Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. யமுனா வந்து விஜயோட முகத்தை பார்த்து மாமா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆல் ஓகேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இதை நம்ம காவேரி கவனிச்சிடுறாங்க. காவேரி கவனிச்சுட்டு என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் என்கிட்ட சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து என்ன காவேரி உங்ககிட்ட போயிட்டு சொல்லாம இருப்பேனா, அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது, அப்ப சொல்லுங்க. இல்ல இப்போதைக்கெல்லாம் சொல்ல முடியாது, வேற எப்ப சொல்லுவீங்க, சொல்ற போது சொல்றேன், என்ன நீங்க குழப்புறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது காவேரி, நான் வந்து நம்ம யமுனாவுக்காக வந்து மறுபடியும் வந்து எக்ஸாம் வந்து அவ அகைன் பண்றதுக்காக நான் வந்து கரஸ்பாண்டன்ட் கிட்ட பேசிட்டு வந்து நல்லா சொல்றாங்க. உடனே ஆமாக்கா மாமா சொல்றதை தான் உண்மை நல்லா சொல்லிட்டு நம்மளுடைய யமுனாவும் சமாளிக்கிறாங்க. ஆனா காவேரி நம்புறதில்ல. இல்லை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு திருட்டு வேலை செய்றீங்க, அது என்னன்றதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து போனது. உடனே யமுனா நிவின் கிட்ட வந்து பேசுனீங்களா மாமா, நிவின் என்ன சொன்னாரு, என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாரா, கண்டிப்பா அவர் ஒத்துருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும் நல்லா சொல்றாங்க. இல்ல நிவின் ஒத்துக்கிட்டான்னு சொல்றாங்க. இதை கேட்ட யமுனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இல்ல காவேரி அக்கா சொன்ன மாதிரி பொய் சொல்றீங்களா, ஏன் யமுனா என்னை பார்த்தா எப்படி தெரியுது, உன் அக்காவும் சரி நானும் சரி உன்னோட லைஃப் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இதை கேட்ட யமுனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.